கோயிலில் கூட கற்பூரம் எல்லாமே முழுக்க முழுக்க கெமிக்கலில் பண்ணுறது. ஒரிஜினலாக மரத்திலிருந்து சுரண்டி எடுத்து பயன்படுத்தக்கூடிய அந்த கற்பூர மரம் தான் பேர் வந்து அவங்க சோதி விருட்சம்னு வச்சுருக்காங்க. அவர் சொல்கிறார் வைத்தியர், இது வந்து யாரும் போய் சாமி எல்லாரும் கும்பிடுவாங்க, ஆனால் விளக்கேற்றி கும்பிட்றக்கூடாது, தீப்பொறி பட்டுச்சுன்னா மொத்த மரமும் அடுத்த நிமிஷம் எரிஞ்சு சாம்பலாயிரும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை வணங்க சொன்னார். அந்த சோதி விருட்சத்தை பார்த்தது. அதுக்கப்புறம் அப்படியே அந்த மலைக்காடுகள் வழியாக அந்த காணிகள் கூட்டிகிட்டு போகிற வழியாக நடந்து வந்த காட்சி இப்பொழுதும் அந்த மலையை பிரமிக்க வைத்தது அந்த வயதில் பார்த்தது. அப்போது ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடக்குது. அந்த காணி அங்கேருந்து எங்களோட வந்த ஒரு காணி வந்து இரவில் நாங்கள் தங்கியிருக்கிற ஒரு கூடாரத்தில் தங்கியிருக்கிறோம். ஒரு ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்குது. அந்த இதுக்குள்ளே நான் தங்குறோம். அங்கெல்லாம் விளக்கு எதுவும் கிடையாது. சுற்றி அகழி மாதிரி தோண்டி வைத்திருக்கிறார்கள், விலங்குகள் அதுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஒரு இரவில் தங்கியிருக்கோம். அப்போ அந்த இடத்துல அந்த காணி வந்து நடு இரவில் பாட்டு பாடிக்கொண்டு ஆடுகிறார். அந்த பாட்டு பாடிக்கொண்டு ஆடும்போது அவர் பாடிய பாட்டு ஒன்று என் மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக பதிஞ்சுது. அதை நான் பின்னாட்களில் நிறைய நாட்களில் சிலாகித்திருக்கிறேன். என்னென்னா, அந்த காணி பாடிய பாட்டு வந்து என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு மருத்துவம் பற்றியே பேசி கொண்டிருக்கிறதுனால அவர் ஒரு சார் ஒரு அற்புத மருந்து இருக்குது, அதை பற்றி எங்களுடைய ஒரு பாடல் இருக்குது, நாங்கள் வந்து நாட்டுப்புற பாடலாக அதை பாடுவோம்னு சொல்லிட்டு, கோவானூர் கிழக்கினிலே குண்டுமல்லி அம்மன் இருக்கு, குண்டுமல்லி அம்மன் கோயில் வாசலிலே சாகா மூலி ஒன்று பூத்திருக்கு அப்படின்னு அந்த வரி வருது. கோவானூர் கிழக்கினிலே குண்டுமல்லி அம்மன் கோவில் இருக்கு, குண்டுமல்லி அம்மன் கோவிலுக்கு முன்னே சாகா மூலி பூத்திருக்கு, இதுதான் வரி அவர் சொன்ன பாட்டு. இது நடந்தது நாங்கள் எண்பத்தி ஒன்பது தொண்ணூறோ தொண்ணூற்றி ஒன்றா இருக்கும். இந்த பாடல் மனசுக்குள்ளே பதியுது. அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் வந்து பூநீர் சேகரித்தல் அப்படின்னு ஒரு பூநீருங்கிறது மருந்து செய்கிறதுல ஒரு மருத்துவத்தினுடைய மருந்துகளினுடைய தன்மையை உயர்த்துவதற்கு பூநீரை பயன்படுத்துவாங்க. முப்பு என்று இன்றைக்கும் ஒரு மறைபொருளாக கண்டறியப்படாத ஒரு விசேஷமாக இருக்கக்கூடிய முப்பு தயாரிக்கிறதுக்கு பூநீர் வேணும். அப்போ இன்னொரு வைத்தியரோட பூநீர் எடுக்கிறதுக்காக தேடிக்கொண்டிருக்கோம். பத்து வருடங்களுக்கு அப்புறம் இது நடந்தது தொண்ணூற்றி ஒன்று. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று பூநீர் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு சொல்லும்போது ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லை ரெண்டு இடத்துல தான் பார்க்க முடியும். ஒன்று வந்து இங்கே காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு இடத்துல கிடைக்குது, அங்கே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எடுக்கலாம். சித்ரா பௌர்ணமி பக்க அன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு இடம் இருக்குது, அங்கே நான் கூப்பிட்டு போகிறேன், அங்கே எடுக்கலான்னு கூப்பிட்டு போகிறார். கரெக்டாக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நான் என்னுடைய கூட சக நண்பர்கள் மருத்துவர்கள் எல்லாம் போய் அந்த இரவில் அந்த இடத்துக்கு போய் நிற்கிறோம். அந்த இரவில் அந்த இடத்துக்கு அந்த வைத்தியர் கூப்பிட்டு போகிறார். அந்த இடத்துல போய் நிற்கிறோம்.